துடாரம் இது ஒரு மலையாள திரைப்படம். பொதுவாக மலையாள திரைப்படங்கள் கிரைம் த்ரில்லர் திரைப்படங்களாக அதிகமாக இருக்கும். மலையாள சினிமா தான் இந்த கிரைம் த்ரில்லர் படங்களில் இன்னைக்கு வரைக்கும் முன்னோடியாக இருக்காங்க. ஒரு சிலர் இந்த படத்தை பார்த்துட்டு பாபநாசம் மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையில் அப்படி கிடையாது. இந்த படம் கதை களம் எல்லாமே வேறு. இந்த துடாரம் திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் மோகன்லால், சோபனா, பிரகாஷ் வர்மா, பர்கன் பாசில்னு ஒரு பட்டாளம் நடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த படத்தை இயக்குனவங்க தருண்மூர்த்தி, கதை KR Sunil, தயாரிப்பு எம் ரஞ்சித். படத்தின் பட்ஜெட் எவ்வளவு தெரியுமாங்க? வெறும் 28 கோடி தான். இந்த படம் 2.75 மணி நேரம் ஓடுது. பொதுவாக தமிழ் படங்களில் இந்த 28 குறைஞ்ச பட்ஜெட்டில் எடுக்கிற படங்கள் மிக மிக குறைவு. ஆனால் மலையாளத்தில் குறைஞ்ச பட்ஜெட்டில் எடுத்து அதிக வசூல் பண்ணுவாங்க. அந்த வகையில் இந்த படம் வந்து மலையாள திரை உலகத்தில் 3வது இடத்துக்கு வந்திருக்கு வசூலில். 228 கோடி இன்னைக்கு வரைக்கும் வசூல் பண்ணியிருக்குது இந்த படம். இந்த கதையை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஹீரோ தான் தன்னோட குடும்பத்து மேலே அதிக பாசத்தோடு இருக்கார். ஒரு பையன், ஒரு பொண்ணு. அடுத்த சந்தோஷம் அவரோட பழைய காரு. அந்த காரை தன் பிள்ளையை போல் கவனமாக பார்த்துக்கிறாரு. ஹீரோவோட பையன் காலேஜில் படிக்கிறான். ஒரு நாள் தன் நண்பர்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து சுற்றி காட்டுறான். அப்போ ஹீரோ பையனோட அப்பா வீட்டில் இல்லை. நண்பர்கள் காரை ஓட்டி ஒரு இடத்துல இடித்து ஆக்சிடெண்ட் பண்ணிடுறாங்க. விஷயம் தெரியவும் ஹீரோ மகனை ஒரு அடி அடிக்கிறாரு, கை நீட்டிடுறாரு. மகன் காலேஜு கோவிச்சுட்டு காலேஜுக்கு போயிடுறான். அடுத்து வீட்டுக்கு வரவே இல்லைங்க. இந்த இடத்துல தான் ட்விஸ்ட்டு இருக்குது. ஹீரோ காரை மெக்கானிக் செட்டில் விட்டு சரி பண்ணுறதுக்காக விடுறாரு. அங்கே வேலை செய்கிற பையன் இந்த காரில் கஞ்சா கடத்துறான். அப்போ போலீஸ்ட்டு அவன் சிக்கும்போது காரை விட்டுட்டு எஸ்ஐயை ஒரு அறை அரைஞ்சிட்டு ஆள் எஸ்ஐ ஓடிடுறான். அப்போ நம்ம ஹீரோ போய் பார்க்குறாரு, காரு வந்து இந்த மாதிரி ஸ்டேஷனில் இருக்குது. உடனே ஹீரோ அந்த காரை வெளியே எடுக்க போராடும்போது அந்த எஸ்ஐ விட மாட்டேக்காரு. ஏன்னா என்னையவே அடிச்சுட்டு ஓடிட்டான் அவன், இந்த காரை பயன்படுத்தியிருக்கான். அப்போ ஹீரோ சொல்கிறார், நான் இந்த மாதிரி மெக்கானிக் செட்டில் விட்டேன், இதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாதுங்கிறாரு. அப்போ ஏற்றுக்கிடலை. அப்போ அங்கே இருக்க கான்ஸ்டபிள் சொல்கிறாரு, இன்றைக்கி நைட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் வராரு, அவர் ரொம்ப நல்லவர், அவர்கிட்ட சொல்லுங்கன்ன உடனே நைட்டு இன்ஸ்பெக்டர் வராரு, விஷயத்தை சொல்கிறாரு. இப்போ இன்ஸ்பெக்டரு எஸ்ஐயை சத்தம் போட்டு, ஏ விடுப்பா காரன்னு விட சொல்லிடுறாரு. அப்போ இன்ஸ்பெக்டரு, நம்ம கான்ஸ்டபுள் வீட்டில் ஒரு விசேஷம், நம்மளை அங்கே ட்ராப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஒரு நன்றி கடனுக்காக ஹீரோ சரிங்கிறாரு. அப்போ கொஞ்சம் தூரம் போகிறாங்க. போய் பார்த்துட்டு கொஞ்சம் நல்ல தண்ணி அடிக்கிறாங்க அங்கே. இங்கே வெயிட் பண்ணு, எங்களை ரிட்டர்ன் கூட்டு போயிருன்னு இன்ஸ்பெக்டர் சொல்லவும் இவரும் வெயிட் பண்ணி எஸ்ஐயும் இன்ஸ்பெக்டரையும் கூட்டிகிட்டு ரிட்டர்ன் வரும்போது ஒரு இடத்துல காரை நிறுத்த சொல்லி பார்த்தா உள்ளே இருந்து ஒரு சாக்கு மூட்டை எடுக்கிறாங்க காரு டிக்கியிலேருந்து. அது பார்த்தா ஒருத்தரோட பிணம் அந்த இடத்துல வாக்குவாதம் ஆகுது இன்ஸ்பெக்டருக்கும் நம்ம மோகன்லால் ஹீரோவுக்கும். அப்போ அந்த இடத்துல எடுத்து புதைச்சிட்டு போயிடுறாங்க. அப்போ ஹீரோ ஒரு மனசு ஒரு சந்தோஷம் இல்லாமையே வீட்டுக்கு காரை கொண்டு போகிறாரு. போகவும் ட்ரெஸ்ஸு அவர் ட்ரெஸ்ஸு அவரே துவைக்கிறாரு. அப்போ அவரோட மனைவி என்ன நீங்களாக துவைக்கிறீங்கன்னு கேட்ட உடனே ஒன்றும் சொல்ல மாட்டேங்காரு. அப்போ ரத்தத்தில் ரத்த கரை இருக்குது, கார்லேயும் ரத்த கரை இருக்குது. மறுநாள் எப்பவும் போல் காரில் அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிற குழந்தைகளை ஏற்றிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படி கூப்பிட்டு போகிறப்ப அந்த குழந்தைகளும் ஏதோ வாடை அடிக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்படி தாங்க இந்த கதை நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த பிணம் யாருடையது, ஏன் அவரை கொலை பண்ணுனாங்க, அதில் இந்த அதிகாரிக்கும் இந்த கொலைக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட மீதி கதை. இந்த படம் வசூல் ரீதியாக மலையாளத்தில் 3வது இடத்துல வந்திருக்குது. இந்த 2025 இந்த படம் நல்ல சக்கப்போடு போட்டிருக்கு வசூலில். அப்போ மீதி கதையை வந்து பாருங்கள், ரொம்ப த்ரில்லராக இருக்கும். இதில் ட்விஸ்ட்டுன்னு சொன்னோம்ல, பையன் காணாமல் போனது, அந்த பையன்தான் இந்த பிணம். அதுக்கப்புறம் அந்த அப்பா எப்படி போராடி அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வாராருங்கிறதாங்க கதை. தன் மகனையே தன் கையால் அந்த மூடையை இழுத்து போட்டு மூடுனா மண்ணுக்குள்ளே அந்த இன்ஸ்பெக்டர் இவரை அப்பாவையே பயன்படுத்தி இருக்கிறான். அப்போ இதிலிருந்து எப்படி வாராரு, அவங்களுக்கு எப்படி தண்டனை வாங்கி கொடுக்குறாரு, சட்டங்களை எப்படி கையாளுறாரு அப்படிங்கிறத அந்த படத்தோட கதை. தேட்டருக்கு போய் பாருங்கள், ரொம்ப அருமையான படம். மலையாள படங்கள் என்றைக்கும் ரசிக்கும்படியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.